ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணம் மாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வாரத்திலே நம்முடைய நாவினாலே நமக்கு என்னென்ன தீமைகள் எல்லாம் வருகிறது என்பதை நாம் பார்த்தோம். இன்றைக்கி என்ன நாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய நாவினாலே நாம் எப்படி நமக்கு நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை குறித்து நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நீதிமொழியின் புத்தகத்திலே 25ஆம் அதிகாரம் 15வது வசனம் இப்படி நமக்கு சொல்லுகிறது.
நீண்ட பொறுமையினால் பிரபுவையும் சம்மதிக்க பண்ணலாம், இனிய நாவு எலும்பையும் நொறுக்கும்.
இங்கே வேதம் நமக்கு சொல்லுகிறது இனிய நாவு அப்படின்னு சொல்லி. இனிய நாவு அப்படின்னு சொன்னால் அதாவது இன்பமான, புனிதமான, இனிமையான, இப்படி நம்ம சொல்லலாம். சுத்தமான, மகிழ்ச்சியான, மகிழ்ச்சியை தரக்கூடிய நாவு அப்படின்லாம் நம்ம இனிமை அப்படிங்கிறதுக்கு நாம் நிறைய காரியங்களை நம்ம நல்ல விஷயங்களை, நல்ல காரியங்களை நாம் அதில் சேர்த்துக்கொள்ள முடியும். இப்போ இந்த இனிமையான நாவாக நாம் தான் அதை பயன்படுத்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை எழுதுகிற, நம்முடைய வாழ்க்கை சரித்திரத்தை எழுதக்கூடியது தான் இந்த நாவு என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்கிறது. சங்கீதம் 45வது அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் போது,
என் இருதயம் நல்ல விசேஷத்தினால் பொங்குகிறது, நான் ராஜாவை குறித்து பாடின கவியை சொல்லுகிறேன், என் நாவு விரைவாய் எழுதுகிறவனுடைய எழுத்தாணி.
இங்கே நாம் பார்க்கிறோம், ஒவ்வொரு மனிதனுடைய சரித்திரத்தையும் எழுதக்கூடியது தான் அந்தந்த மனிதனுடைய நாவு. அதனால்தான் நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நீதிமொழியின் புத்தகத்திலே வாசிக்கும்போது 18ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை நாம் வாசிக்கும்போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தின் கீழ் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறது.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள்.
அப்போது நம்முடைய சரித்திரம் நல்லதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய நாவை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை குறித்து தான் இங்கே சொல்லப்படுகிறது. ஆகையினாலே நம்முடைய நாவு எழுத்தாணி, அதாவது நல்ல பேனா என்று சொல்லியிருக்கிறது. பேனா என்பது அதை நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம், அதை கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எழுதப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த பரிசுத்த வேதாகமத்தில் கூட எழுதப்பட்டிருக்கிறது, எல்லாம் மையினால் தான் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அது இயேசுவினுடைய சரித்திரமும் இதில் எழுதப்பட்டிருக்கிறது.
தீயவர்களுடைய சரித்திரமும் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே நாம் நம்முடைய வாழ்க்கை சரித்திரத்தை எழுதுகிறோம். ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய சரித்திரமாக பதிவாகிறது என்பதை நாம் முதலாவது நினைத்து கொள்ள வேண்டும். நாம் யாக்கோபு எழுதின நிருபத்திலே 1ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள்.
இங்கே சொல்லியிருக்கிறது, நாம் பேசுகிற வார்த்தை அவசரப்பட்டு பேசக்கூடாது, பொறுமையாக பேச வேண்டும் என்று இங்கே சொல்லியிருக்கிறது. இப்பொழுது நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எழுதப்படுகிறது அப்படிங்கிறத எத்தனை பேர் நம்ம புரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நாம் தெரியல. இந்த உலகத்தில் இப்படி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது தானியத்தை எரிச்சிட்டா அதை பொறுக்கி எடுத்துடலாம், வார்த்தையை எரிச்சிட்டா அது பொறுக்க முடியாது அப்படின்றாங்க. இப்போ நாம் நிறைய என்ன செய்கிறோம், இன்னைக்கு எழுதுகிற அந்த எழுத்தெல்லாம் பிழை வந்துட்டால் அதை திருத்துறதுக்கு எத்தனையோ எரேசர், அதாவது அழிப்பானை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் மனிதன் பேசின வார்த்தையை மட்டும் அழிக்க முடியாது, எக்காரணத்தை கொண்டும் அழிக்க முடியாது. ஏன்னா அது இருதயமாகிய பலகையிலே எழுதப்படுகிறது. நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் சாதாரணமாக இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் பகை உண்டாவதற்கு காரணமே இந்த வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் தான், பேசுகிற வார்த்தைகள் தான். நம்ம குழந்தைங்கிட்ட பேசுகிறோம், நம்முடைய அப்பா அம்மாட்ட பேசுகிறோம், நம்முடைய சொந்த பந்தங்கள்கிட்ட பேசுகிறோம், அல்லது நம்முடைய சக உறவினர்களிடத்திலே நாம் பேசுகிறோம், திருச்சபையில் நாம் பேசுகிறோம். நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா வார்த்தைகளும், நாம் பேசின எல்லா வார்த்தைகளும் எல்லாருடைய, அதை யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவருடைய இருதயத்தில் அது எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் வேணால் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் ஒருத்தரை சந்தித்து நீங்கள் பேசியிருக்கலாம். அதை குறித்து நீங்கள் அவர்களை இப்போ சந்தித்து கேட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் நிச்சயமாக அவர்கள் அதை சொல்ல முடியும். காரணம் என்னன்னு சொன்னால் அது இதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன மாதிரி யோசித்து பேசணும் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கை நிர்ணயிப்பது தான் என்னுடைய நாவு என்று நான் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எழுதப்படுகிறது அப்படிங்கிறத நான் மறந்துடக்கூடாது. ஆகையினாலே சில பிள்ளைகள் கூட அப்பா அம்மா சொல்கிறாங்க, இப்பொழுதெல்லாம் என் பிள்ளைகளுக்கு என்ன பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பிள்ளைகளிடத்தில் இவங்க பேசின வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் அந்த இதயத்தில் இருக்குது. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு அது ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. அதனால தான் அந்த பிள்ளைகள் பெற்றோருக்கு விரோதமாக அவர் செயல்படுகிறார்கள், பெற்றோர்களுக்கு அவர்கள் இணங்குவதில்லை, கீழ்ப்படிவதில்லை, இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலே நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எழுதப்படுகிறது அப்படின்னு சொல்லி நாம் பார்க்க வேண்டும். ஆண்டவர் கூட சொல்கிறாரு, மல்கியாவின் புத்தகத்தில் நம்ம அங்கே பார்க்கும்போது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்வார்கள், அதையெல்லாம் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார், அவருக்கு முன்பாக ஒரு ஞாபக புஸ்தகம் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அன்பானவர்களே, நாம் பேசுகிற வார்த்தை இங்கே மட்டும் எழுதப்படவில்லை, மனிதனுடைய இதயத்தில் மட்டும் எழுதப்படவில்லை, அது பரலோகத்திலேயும் ஆண்டவருக்கு முன்பாக நமக்காக ஒரு ஞாபக புஸ்தகம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நான் புரிந்து நான் செயல்பட வேண்டும். அதனால தான் யாக்கோபு சொல்லும்போது அங்கே சொல்கிறார், நீங்கள் பேசுவதற்கு பொறுமையாய் பேசுங்கள் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 12ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது,
மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மனுஷர்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் கணக்கு இருக்கிறது, நியாய தீர்ப்பு வரும் என்பதை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அது எல்லாமே எழுதப்படுகிறது. இயேசு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நீ வீட்டுக்குள்ளே பேசுகிறது அது கூரை மேலே நின்று கூப்பிடுவோம் அப்படின்றார். அறியப்படாத ரகசியம் இல்லை, வெளிவராத மறைப்பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அன்பானவர்களே, நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் பதிவேட்டிலே பதிவாகிறது என்பதை நான் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அதை கேட்கிறவருடைய இருதயத்திலே எழுதப்படுகிறது அப்படிங்கிறத நாம் மறந்துவிடக்கூடாது. நம்ம திடீர்னு என்ன பண்ணுறோம், ஏன் அவங்க நம்மகிட்ட பேசுறதில்லை பழகிறதில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், ஏதோ நம்ம எல்லாம் நல்லதே செஞ்சிட்ட மாதிரி. ஆனால் நாம் என்ன பேசணுமோ ஏதாவது ஒரு வார்த்தைகள் அவங்க இதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறோம். நான் பேசின வார்த்தைகள் சரியில்லாத இருந்திருக்கும். ஆகையினால தான் அவங்க என்ன, அவங்களால என்ன பண்ண முடியல, நம்மோடு கூட பயணிக்க முடியவில்லை, நம்மோடு கூட இணைந்து செயல்பட முடியவில்லை அப்படின்னு சொல்லி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினாலே நம்முடைய நாவு இனிய நாவாக இருந்தால் நாம் எப்படி இருப்போம் என்று சொன்னால், நம்மை சந்திக்கிறவர்கள், நம்முடைய பேசுகிற எல்லாரையும் நம்மாலே ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். ஆகையினாலே நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நியாய தீர்ப்பு நாளிலே விசாரணை இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 12ஆம் அதிகாரம் 37வது வசனத்தை நான் வாசிக்கும் போது,
ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார்.
இங்கே வேதம் நமக்கு சொல்லுகிறது, நீ பேசுகிற வார்த்தை தான் உன்னை நல்லவனும் உன்னை கெட்டவனும் தீர்மானம் பண்ணும். நம்மளாம் நிறைய சொல்கிறோம் ஊரில், என்னை கெட்டவன் சொல்கிறாங்க, என்னை கெட்டவன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஏன் சொல்கிறாங்க? ஏன்னா அவங்களுக்கு என்ன திமிரா, இல்லை அவங்களுக்கு என்ன மென்டலா, பைத்தியமா? ஏன் சொல்கிறாங்க? நாம் நடந்துக்கிற விதம், நாம் பேசுகிற விதம், அதை அந்த அந்த பேசுகிற விதத்தை பார்த்துட்டு தான், நாம் செயல்படுகிற அந்த விதத்தை பார்த்துட்டு தான் அவங்க கெட்டவங்கன்னு சொல்கிறாங்க. அது ஒன்றும் அவங்க வந்து கற்பனையினால் வந்து அவங்க எதையுமே வந்து சொல்கிறது கிடையாது. ஆகையினாலே அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்மை நாம் தான் தீர்த்து கொள்கிறோம். நம்மளை கெட்டவங்கன்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக அது என்னால் தான் அப்படிங்கிறதை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் பேசுகிற வார்த்தை அவர்களை பாதிச்சிருக்கும், அவர்களை தாக்கி இருக்கும். ஆகையினால்தான் அவங்க அந்த மாதிரி ஒரு காரியத்தை நம்ம மீது சொல்லுகிறார்கள். ஆகையினால் அதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக நாம் வாசிக்கலாம். நீதிமொழியின் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே
தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான்.
அப்போ நாம் நம்முடைய வாயை காத்து கொள்ளும் போது தன்னுடைய ஆத்துமாவை, அதாவது சாவை காத்து கொள்ளுகிறான் என்று சொல்லியிருக்கிறது, மரணத்தை காத்து கொள்ளுகிறான் என்று சொல்லியிருக்கிறது. ஆகினாலே நம்முடைய வாயை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாயை காத்து கொள்ளலை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லா துன்பங்களும் வரும், துயரங்களும் வரும். அது காலம், அதாவது நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது அப்படியே தான் இருக்கும். ஆகினாலே நாம் அதை பார்த்து நிதானித்து என்ன பேசுகிறோம் என்பதை யோசித்து, யாக்கோபுக்கு சொன்னது போல பேசுவதற்கு பொறுமையாக இருந்து நாம் பேச வேண்டும். அதை நாம் சரியாக செய்வதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு சொன்னால் ஜெபந்தான். தாவீது சொல்கிறாரு, கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும் என்று சொல்லி. ஆகையினாலே தினந்தோறும் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ம பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், நம்ம உடைமைகளுக்காக ஜெபிக்கிறோம், சொந்தக்காரங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆனால் நமக்கு தீமை செய்கிற நம்ம நாவுக்காக நம்ம ஜெபிக்கிறது கிடையாது. ஆகையினாலே தாவீது அதை புரிந்து கொண்டுதான் தாவீது என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும் என்று சொல்லி அவர் தினந்தோறும் ஜெபிக்கிறார். ஆகையினாலே தினந்தோறும் ஆண்டவரே என்னுடைய வாய்க்கு காவல் வையும், என்னுடைய நாவு இனிமையான நாவாக இருக்கட்டும், நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் என்னுடைய சரித்திரத்திலே அது இடம்பெறும், அது நான் பேசுகிற வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு மனிதனுடைய இதயத்திலும் அது எழுதப்படும் அப்படிங்கிறதை நான் ஒவ்வொரு நிமிஷமும் சிந்தித்து செயல்படுவோம், ஜெபிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, என்னுடைய நாவு இனிமையான நாவாக ஆண்டவரே இருக்கும்படி நீர் விரும்புகிறீர். ஆண்டவரே தேவரீர், இது ஒரு பேனா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை எழுதக்கூடிய பேனா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவரே அது பதிவு செய்யப்படுகிறது, அது எழுதப்படுகிறது என்பதை ஒவ்வொரு நிமிஷமும் நான் புரிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யும். ஆண்டவரே தேவரீர் தினந்தோறும் நாங்கள் யோசித்து பேச ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யும். தாவீதைப் போல நாங்கள் கேட்கிறோம், கர்த்தாவே எங்களுடைய வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். தொடர்ந்து கர்த்தர் எங்களை வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.